நாளை விஜயா ஏகாதசி. அந்த ஸ்ரீராமபிரானே கடைபிடித்த விரதம் என்று இந்த விஜயா ஏகாதசிக்கு ஒரு மகத்துவம் உண்டு. மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரக்கூடிய ஏகாதசியை நாம் விஜயா ஏகாதசி என்று சொல்லுவோம். ஸ்ரீராமபிரான் ராவணனை கொல்வதற்காக செல்லும் பொழுது வெற்றி நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அனுசரிக்கப்பட்டதுதான் இந்த விஜயா ஏகாதசி. அப்படிப்பட்ட இந்த விஜயா ஏகாதசி என்று இந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை சொன்ன நிமிடமே உங்கள் வாழ்க்கையில் உள்ள தோல்விகள் அனைத்தும் தூர ஓடி வெற்றி நிச்சயமாகும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்மில் பலருமே தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செய்கின்றோம். இருப்பினும் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் தீரவே இல்லை என்று நினைப்போம். எப்படி பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற சூட்சுமம் தெரிந்து கொண்டால் பெருமாளின் அனுகிரகம் பெறுவது மிக மிக எளிமையான ஒன்று. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு இலை மலர் சிறப்புடையதாக கருதப்படும். அப்படி பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற இலையாக கருதப்படுவது துளசி இலையாகும். பலருமே வீடுகளில் துளசி செடியை வளர்த்து அதை முறையாக வழிபடுவதும் உண்டு. துளசி செடியை வீட்டில் வைப்பதால் மகாலட்சுமியின் அருளும் சேர்த்தே கிடைக்கும். புனிதமான விரதங்களில் முதன்மையானது ஏகாதசி விரதம் என்றால் பெருமாளுக்கு பூஜை செய்ய வழிபடும் பொழுது மிகவும் முதன்மையானது துளசி. இந்த துளசி இல்லாவிட்டால் நாம் செய்யும் பூஜையே முழுமை பெறாது என்கின்றது நமது புராணங்கள். அதிலும் ஏகாதசி போன்ற நாட்களில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை அணிவிப்பதும் அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருப்பதாக நமது வேதங்கள் நம்புகின்றன. பெருமாளுக்கு படைக்கப்படும் அனைத்து நைவேத்தியங்களிலும் துளசி சேர்க்கப்பட்டிருக்கும். துளசி சேர்க்காத எதையுமே பெருமாள் ஏற்க மாட்டார் என்பதும் நம்பிக்கை. பெருமாளுக்கு படைக்கப்படும் தீர்த்தத்திலும் கூட துளசி இலைகள் கட்டாயம் இருக்கும். துளசி இலையை பார்ப்பது, தொடுவது, வணங்குவது போன்ற எளிய செயல்கள் கூட பாவங்களையும் கர்மாக்களையும் போக்கக்கூடியதாகும். துளசி செடியில் அனைத்து தெய்வங்களுமே வசிப்பதாக ஐதீகம். நாளை விஜயா ஏகாதசி என்பதால் விரதம் இருக்க முடிந்தவர்களோ முடியாதவர்களோ முந்தைய நாளே, அதாவது இன்றே வீட்டை நன்கு சுத்தம் செய்து விடுங்கள். பெருமாளின் படத்தையும் சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து பெருமாளின் வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் வழிபாட்டிற்கு இரட்டிப்பு பலனுண்டு. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு துளசி இலைகளை பெருமாளுக்கு சமர்ப்பித்து இந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் சொல்லுங்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய காமிகார்த்த பிரதாயினே பிரணத பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. இந்த பெருமாளின் மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லச் சொல்ல துளசியை பெருமாளின் பாதத்தில் சமர்ப்பித்துக் கொண்டே வாருங்கள். பெருமாளின் அனுகிரகத்தை முழுமையாக பெறுவதற்கு சூட்சுமமே இந்த துளசி இலைதான். பத்ம புராணத்தின்படி துளசி அல்லது பிருந்தாதேவி விஷ்ணுவின் மனைவியான லக்ஷ்மி தேவியின் மறு அவதாரமாகவே கருதப்பட்டது. இதனால் பெருமாளுக்கு துளசி இலைகளை சமர்ப்பிக்கும் பொழுது அவரும் மனம் மகிழ்வதோடு அவரது பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுகிறது, தோல்விகளை மட்டுமே சந்திக்கின்றோம், ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறது என்பவர்கள் இந்த விஜயா ஏகாதசி என்று இந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை சொல்லி துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய வாழ்க்கையே புரட்டி போட்டது போல் தொட்டதெல்லாம் வெற்றியாகவே மாறும். அந்த ஸ்ரீராமபிரானே வெற்றிக்காக அனுசரிக்கப்பட்ட இந்த விஜயா ஏகாதசி என்று இந்த பெருமாளின் மந்திரம் சொன்ன நிமிடமே உங்கள் வெற்றி நிச்சயமாகிவிடும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகாபெரியவா போற்றி.